ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா பண்ணைக்கீரை கடையல் தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு என்ன தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பண்ணைக்கீரை, அடுத்து வெங்காயம், கடுகு, பூண்டு, காஞ்ச மிளகாய், அது இல்லாமல் ரெண்டு தக்காளி. தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைனா விட்டுறலாம். ரொம்ப இந்த கீரைக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பேர் இருக்கும். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா வெண்ணெய்க்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை கலரில் பூ பூத்துருக்கும். அது நல்லா கையில் வச்சு நிமிட்டுனீங்க அப்படின்னா நல்லா கடுகு போல் சின்ன சின்னதாக வந்து விதை இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இது அடையாளம் காட்டுறது பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை பூ நல்லா பூ நல்லா அழகாக இருக்கும். இதை தனியாக பயிரிடணும்னு அவசியம் இல்லை. இது களைப்பயிர்களாகவே நம்ம எதாவது செடி வளர்க்கும் போது தானாக வளரக்கூடியது.
ஒரு அரை கிலோவுக்கு மேலே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது நல்லா மண் இல்லாமல் ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. இதில் பூச்சி இருந்தாலும் போயிடும். ரெண்டாவது வந்து மண் அதிகமாக இருக்கும். மழை பெய்யும் போது இதில் வந்து அதிகமாக பட்டிருக்கும் இந்த கீரையில். அதனால் ரொம்ப மண் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துங்க.
இந்த கீரையை வந்து அஞ்சுலேருந்து ஆறு முறை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. வாங்க, இதை இப்போ சமைக்கலாம்.
பாருங்க எப்படி கொதிக்குதுன்ட்டு. இந்த கீரை கூடயே ஒரு ரெண்டு தக்காளி வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுங்க இதில். பார்த்தீங்களா, தண்ணி கம்மியாக வச்சா போதும், அதிகமாக்கி தேவையில்ல. கீரை நல்லா கடையிற ஸ்டேஜுக்கு நல்லா வரும். நல்லா வெந்து போய் அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் வெந்தால் கரெக்டாக இருக்கும். பூண்டை நல்லா நல்லா இடித்து போட்டுக்குங்க. அதில் பூண்டு எந்த அளவுக்கு அதிகமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் மணமாக வாசனையாக. தேவையான அளவு உப்பு. வா, இந்த பூண்டு போட்டோடனே அந்த வாசனையே சூப்பராக இருக்குது. கீரை நல்லா வெந்துருச்சு வெந்துருச்சு பாருங்க. எப்படியும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி கடைஞ்சிக்கலாம். இதில் வச்சு கடைய முடியாது. ஒரு வாணல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம், நாலு பூண்டு பல்.
இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கும் போது இந்த பூண்டு வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓரளவு கொஞ்சம் ப்ரௌன் கலர் மாறினோடனே எடுத்து அதில் போட்டுடலாம். தாளித்து அதில் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இதை மற்ற போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க.
நம்ம தாளிச்சதை இந்த கீரை கூட நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
செய்முறை அவ்வளோதான். நல்லா தாளிப்பு தாளித்து இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வெள்ளை சாதத்து கூட சேர்த்து நல்லா சாப்பிடலாம்.
இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you for your support.